வீடு தேடி அரசு, ரோடு தேடி மக்கள், எதுக்கு போராட? நீங்க வந்து சிக்குனா சீமான்னு மொத்த கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க, யார்கிட்ட காவல்துறை இருக்கு, யார்கிட்ட அதிகாரம் இருக்கு கேட்கணும். போட்டி விடுற மாதிரி சொன்னா இப்ப எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வலியுது, துடைக்கிறதுக்கே கை துண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். அதை கேட்கும்போது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதான் அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு விடுங்க. இப்போதைக்கு அதிமுக நேரடியா பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு. எப்போதைக்கு மறைமுகமாவோ மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு. அவர்களே பேசியது இருக்கு. ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்டப்போ ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மையார் ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும் போது அவங்க வரல, கூட்டணி வச்சும் கூட வரல. பெருமையா சொன்னாங்க, உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்க தலைவியின் காசை வெளியிட வரவில்லை, ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் சொல்லுங்க? உண்மையிலே கூட்டணி யார்? ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு அப்படிலாம் வந்தது யார்? 3 முறை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஐயா நிமிர்ந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது ஓடி வாரேன் மோடின்னு போய் நின்னது யார்? சும்மா 2 கட்சியும் நடிக்குங்க, 2 கட்சியும் நடிக்கும். நான் சொல்றேங்க, பிரபாகரன் மகன் சொல்றேங்க, நான் சொல்றேன், என் மூதாதைகளினுடைய மூச்சு காற்று சுவாசிக்கிற மகன் சொல்றேன், நான் இருக்கிற வரை BJP வளராது, வெல்லாது. வேற ஏதாவது யார்ட்டையாவது சொல்ல சொல்லுங்க. அப்படி சிங்காதி சிங்கமா ஒரு மகன் சொல்லணும்ல. என் BJP காங்கிரசின் கோட்பாடு என் நிலத்துக்கு எங்க பொருந்தது தம்பி? எங்க பொருந்தது சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு எனக்கு தேவைப்படுது சொல்லுங்க தம்பி? என் மொழிக்கு பேசுமா, என் இனத்துக்கு பேசுமா, என் கலைக்கு பேசுமா, என் பண்பாட்டுக்கு பேசுமா, என் வாழ்க்கை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு கட்சி எதுக்கு தம்பி? அப்ப திமுக என்ன சொல்லியிருக்கணும்? அதிகாரத்தில் இருக்க என்ன சொல்லணும்? பாரதிய ஜனதாவின் தேவை இங்கு ஏற்படாது. ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் இருக்கிற வரை BJP வராதுன்னு தானே சொல்லணும். தம்பி, ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க? வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க? திருடன் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க. திருடன் வந்து திருடிக்கு ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்ல. நீ விரட்டி பிடிக்கிறோம்னு கூட சொல்லல. வந்துருவான், கதவை பூட்டிக்க, சன்னலை பூட்டிக்க, நல்லா ஒரு பூட்டுக்கு 2 பூட்டு போட்டுக்க, வந்துருவான் திருடன் வந்துருவான். அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கா நீ வாசல்ல நிக்கிற வாட்ச்மேனா? இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வரமாட்டான்டா, நான் விட மாட்டேன்டா அப்படிதானே சொல்லணும்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. வந்துரும் BJP வந்துரும், BJP வந்துரும், BJP வந்துரும். என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி திரிஞ்சா இப்படி? அதுல இன்னொரு கொடுமை வாங்கி தெரியுமில, சீமானுக்கு போட்டா BJP வந்துரும். டேய், என் வீட்டுல சுவிட்சை போட்டா என் வீட்டுல தான்டா லைட் எரியும், பைத்தியக்காரப்பட. எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன், BJP வரும். BJP B team, BJP B team, BJP B team. நான் பி டீம்னா ஏ டீம் ஒன்று இருக்குல்ல, ஏடிஎம்ல ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது யாரு? அதான் DMK. நாம பி டீம்னா ஏ டீம் யாருப்ப? BJP இருக்கு, அதுக்கு நாங்க பி டீம். அப்ப ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவன் யாரு? அதான் DMK. இல்லந்தேடி கல்வி எதுல இருக்கு? புதிய கல்விக் கொள்கையில இருக்கா? வேற எதுல இருக்கு சொல்லுங்க? இல்லந்தேடி கல்வி எதுல இருக்கு? வீடு தேடி அரசு, ரோடு தேடி மக்கள். எதுக்கு போராட? வீடு தேடி அரசு போய் தட்டும். உலகத்தில் இப்படி ஒரு அதிகாரத்தை பார்த்திருக்கீங்களா? 3 ஆட்சி பணி, 3 கலெக்டர், 5 கலெக்டர்ஸ் வேலை செய்யறான் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கை நடத்த. உங்க ஓடிபியை கொடுங்க, 1000 ரூபா போட்டு விடுறோம். 4.5 வருஷம் கழிச்சு 1000 ரூபா உங்களுக்கு வந்து முறையா சேருதானுங்க. இவனால என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரே பிரச்சனை நீங்க தாங்க, நீங்க போயிருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை நாட்டுக்கு. கொடுமை.
மதுரை உயர்நீதிமன்றம் கூட தடை வச்சு சார், ஓடிபி வாங்குறதுக்கு இப்போ தடை.
அப்ப முதல்ல இருந்திருக்குல்ல, அதுக்கு வழக்க போட்டு நிறுத்துறது யாரு? நாங்க தான் போய் போராடி நிறுத்த வேண்டியிருக்கு. இதை மற்ற கட்சிகள் கேட்கணும்ல, உங்களை போல ஊடகவியலாளர்கள் வந்து யோ என்னையா வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்கணும்ல. ஒரு அரசு தன் அதிகாரத்தை, அரசின் பணத்தை செலவழிக்குது. அவங்க தலைவர்களுக்கெல்லாம் அரசு செலவுல செல, எங்க முன்னோர்களுக்கு நாங்க சொந்த காசுல செலவச்சுக்கிறோம்.
சார், நாமக்கல்ல கிட்னி திருட்டு அதிகமாக நடைபெறுது.
உங்களுக்கு போகாத வரை இருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
அது
நான் என்ன சொல்லி அல்ல, நீங்க வந்து சிக்கனா சீமான்னு மொத்த கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க, யார்கிட்ட காவல்துறை இருக்கு, யார்கிட்ட அதிகாரம் இருக்கு கேட்கணும்.
திமுக மாற்று அதிமுக இல்ல, அதிமுக மாற்று திமுக இல்ல, கூட்டணி விவகாரத்துல. அப்போ வரும் சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்றதை உறுதிப்படுத்திக்கலாமா?
அது ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு உறுதிப்படுத்துறீங்க? என்னடா தங்கச்சி, அவதான் ஐயா சொல்றாருல, இன்னும் 8 மாசம் இருக்குன்ட்டு. இன்னும் 8 மாதங்கள் இருக்கு.
சார், தவெக வந்து இப்போ நாங்கள் கூட்டணிக்கு போகல, அவங்களுக்கும் அழைப்பு விட்டாங்க சார். அவர் நாங்கள் போகல, நாங்கள் தனித்து வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு சார். நீங்கள் உங்களோட ஸ்டாண்டு
அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது. எங்க நிலைப்பாட்டை வந்து என்னமோ இன்னைக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு பேசுற மாதிரி சொல்றீங்க. 14 ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே வரேன், 15 ஆண்டுகளா ஏற்கனவே சொல்லிட்டேன். கொஞ்சம் பொறுங்க,
சார். நீங்கள் சொல்கிறத பார்த்தா பொறுங்கன்னா நிலைப்பாடு மாறுமா சார்? 8 மாதத்துல நிலைப்பாடு மாறுமா?
சார், நீங்க தொடர்ந்து எல்லாமே தனித்து தான் போட்டிட்டீங்க. இந்த தேர்தலை வந்து கூட்டணி வச்சு தான் போட்டிடுற மாதிரி இருக்கா?
போட்டி விடுற மாதிரி சொன்னா இப்ப
இல்ல, அந்த வார்த்தை சொல்றீங்க.
எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வலியுது, துடைக்கிறதுக்கே கை துண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க, பொறுத்துருங்க.
இல்லை, வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
8 மாதத்துல மாற்றம் இருக்கா சார்? 8 மாதத்துல நாம் தமிழர் கட்சியில மாற்றம் இருக்குங்களா?
நான் தமிழர் கட்சியில மாற்றம் இல்லை.
கூட்டணி வரத்துக்கான முடிவு அல்லது இல்ல?
வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
இல்ல, எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான் முடிவு பண்றாரு.
அத கேட்கும்போது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கொஸ்டினை மாத்தி மாத்தி கேட்டாலும் ஒரே பதில் தான் கொண்டு
அதான்
சார் வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்? அப்படி
தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி என் கூட்டணி தான். 8 மாசம் பொறுத்துருங்க, என் மாநாட்டுல அறிவிக்கிறேன். இப்ப அவசரப்பட ஆட்சியில சரி, ஆமா,
கூட்டணி ஆட்சி தமிழகத்தில்
கூட்டணி குறித்தான். எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவுடனே ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க, தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க, ஒரு கூட்டணி இல்லாம உங்கள ஒரு 10 எம்எல்ஏ எம்பிலாம் வர வேணாமா, நீங்க அப்படியே உங்க தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு. சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம், நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்க அப்படிங்கிறது. என்ன இந்த கழுதையை சொல்லுவான், முன்னாடி வந்தா கடிக்குது, பின்னாடி போனா உதையுது, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு. கொஞ்சம் பொறுமை, இவ்வளவு நேரம் பேசினேன் அதை பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன், அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி கூட்டணி கூட்டணி.
இல்ல, அது பதிவாயிடுச்சு சார்.
உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க, என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு.
சார் இப்ப மற்ற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி அறிவிச்சு தேர்தல் வெளியே தொடங்கிட்டாங்க சார்.
நான் தான் வேட்பாளர். எந்த கட்சியாவது போட்டிருக்கா? எந்த கட்சியாவது போட்டிருக்கா? 150 வேட்பாளர் களத்தில் நின்று வேலை செய்யறான். இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்துல போட்டிடுறா, என் தங்கச்சி வேலை செய்யறா.
இப்ப நீங்க இன்னும் முடிவு பண்ணலன்றீங்களா?
புதுச்சேரியில அவளுக்கு வேலை. அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்க வேலை செய்ய வந்திருக்கிறத போட்டியிடத்தான். அவ இப்ப கர்ப்பமா இருக்கா, கை குழந்தையோட தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க. ஏன்னா நாங்க இங்க பாருங்க, சாதாரண ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் இல்ல, பிரபாகரன்ற பெரும் மறவனுக்கு பிறந்த பிள்ளைங்க. அதனால எங்களுக்கு அது
வேட்பாளர் போட்டாங்க.
தனிச்சுனா நான் அடர்ந்த காட்டுக்குள்ள போய் போராட போறேன். போறேன்னா 8 கோடி 8 கோடி மக்களுக்கிடையே 8 கோடி மக்களுக்காக போட்டிடுறேன். நீங்க என்னை தனிச்சுனது அனாதை பையன் மாதிரியே போயிட்டு இருக்கிறீங்க, யாரும் இல்லாத அனாதை மாதிரியே. என்ன செல்வா, உங்களுக்காக தான் நான் போட்டியிடுறேன். அதை விட்டுவிட்டு நீங்க தனிச்சு போட்டீங்க. மரங்களுக்கு மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு. தண்ணீர் பேசும் பாருங்க, உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க. நான் டேய் என்னை என்னதாண்டா நினைக்கிறீங்க அப்படின்னு.
கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா? காலுக்கு கீழே மிதிபடுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல. இருங்க இருங்க, ஒரு நாள் அவன் சொல்றாருல ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான், சுமந்த தாய் 10 மாசம் தான் வயிற்றுல சுமந்தா நம்மள, ஆனா இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நாம் பிணந்தான். ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளைன்னு மறுபடி வயிற்றுல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான்றாள். பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு விடுங்க.